ManjummelBoys movie தமிழ்நாட்டில் rajinikanth பட வசூலை முறியடிச்சு பாக்ஸ் ஆஃபீஸில் டாப் டக்கர் சாதனை ஒன்று படைச்சிருக்கு. தமிழில் லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆன மூவிஸ் பெரும்பாலும் தோல்வியை தான் தழுவிச்சு. இதனால கூட்டம் இல்லாமல் காத்து வாங்கிய தியேட்டர்களுக்கு மறுபடியும் ஒரு புத்துயிர் கொடுத்திருக்க மூவி தான் ManjummelBoys. malayalam மூவியான இது லாஸ்ட் மந்த் 22ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. ஆரம்பத்தில் இந்த மூவி தமிழ்நாட்டில் வெறும் 50 தியேட்டர்களில் மட்டும்தான் ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த மூவிக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சதை அடுத்து இதோட தியேட்டர் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் 250க்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் ManjummelBoys movie ஓடிட்டு வருது. இதனால இந்த மூவியோட வசூலும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வண்ணம் இருக்கு. malayalam த்தில் இது வரைக்கும் மோகன்லாலோட புலிமுருகன், லூசிபர் அண்ட் டோவினோ தாமஸ் நடித்த 2018 இந்த மூவிஸ் மட்டும்தான் 100 கோடி வசூல் செஞ்சு சாதனையை நிகழ்த்தி இருக்கு. அந்த எலைட் லிஸ்ட்ல ManjummelBoys மூவியும் லேட்டஸ்டா ஜாயின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம malayalam திரையுலக வரலாற்றிலேயே அதிவேகமா 100 கோடி வசூல் அள்ளிய திரைப்படம் அப்படின்ற ஒரு சாதனையா ManjummelBoys movie படைச்சிருக்கு. ஸோ அதன்படி இந்த மூவி வெறும் 12 நாட்கள்ல 100 கோடி வசூலை வாரி குவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழ்நாட்டிலையும் ManjummelBoys movie ஒரு தரமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை ஒன்று படைச்சிருக்கு. அதை பத்தி வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இந்த இயர் ரிலீஸ் ஆன மூவிஸ்ல அதிக வசூல் ஈட்டிய மூவிஸ் அப்படின்ற பட்டியலில் சிவகார்த்திகேயனோட அயலான், தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் அண்ட் ரஜினியோட lal salaam இந்த 3 படங்கள் தான் ஃபர்ஸ்ட் 3 பிளேஸை பிடிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல 3வது இடத்துல இருந்த lal salaam படத்தை ManjummelBoys பின்னுக்கு தள்ளி இருக்கு. ஸோ அந்த மூவி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 21 கோடி வசூல் செஞ்சிருக்கான். ரஜினியோட lal salaam மூவி தமிழ்நாட்டில் வெறும் 18 கோடி மட்டும்தான் வசூல் செஞ்சிருந்தது. அதை இப்போ ManjummelBoys ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க.